Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மே 13 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அவளுக்கு அந்த துணி வச்சு கட்டுறதெல்லாம் கட்டிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து சித்ராவும் ஈஸ்வரியும் வந்து இன்னொரு விஷயமே கேட்குறாங்க. ஒரு 50 லட்ச ரூபா பணம், முக்கியமான டாக்குமெண்ட் ஏதோ இருக்காமா, அதையுமே எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்கன்ட்டு இருக்க. ஸோ அவள் வந்து எடுத்துகிட்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லிடுறா. ஐயோ என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சுற்றி இருக்கவங்களாம் ஷாக்காக இருக்காங்க. 50 லட்ச ரூபா பணம் அவ்வளோதான் மாட்டணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறா. ஆல்ரெடி வந்து போஸ் இந்த பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ இந்த மேட்ரை அவங்க சொன்னாலும், அதாவது வயிற்றுல வந்து துணியை கட்டியிருக்க மேட்ரை சொன்னாலும் அவங்களுக்கு அந்த பிரச்சனை முடியாது. எப்படியும் வந்து அவங்க கூட இருக்கிற ஃபோட்டோ வந்து லீக் ஆயிரும். ஸோ இதை எப்படி வந்து அவங்க கிட்ட போகாமல் இவ மூலியமாகவே வந்து அந்த காரியத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு தான் ஈஸ்வரியும் அவங்க சித்ராவும் நினைக்க போகிறாங்க. ஆனால் ஏன் வந்து இந்த ப்ரோமோ விட்டாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. ப்ரோமோ ஆல்ரெடி வந்து டிவியில் லான்ச் பண்ணிட்டாங்க, யூடியூப்லேயும் அவைலபிளாக இருக்குது. அந்த ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்ச்செல்வி அந்த ஃபைல்ஸ் எல்லாம் கொண்டு போய் ஏதோ தேங்காய் இதுக்குள்ளே வந்து சாக்கு பையில போட்டு வச்சிருக்கா. அதை போஸ் கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்துட்றான் அப்படின்றக்க காசு கொடுத்தானா அப்படிங்கிறத காட்டல. ஆனால் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, எப்படியோ வந்து மாட்டிக்கிட்டா அப்படிங்கிற ராசாங்கம். தமிழ்ச்செல்வி எங்கடி அந்த ஃபைலு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு ராசாங்கம். அது மட்டும் இல்லாமல் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்ட்டு ஈஸ்வரியும் சொல்ல வராங்க. அந்த குழந்தை மேட்டரை சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியலப்பா. ஸோ இப்படி தான் வந்து நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு தெரியும். ஆனாலும் வந்து எதுக்கு இந்த ப்ரோமோவாக காமிச்சாங்க அப்படிங்கிறத புரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.